டெல்லியில் பிரதமர் Narendra Modi யை தமிழக ஆளுநர் RN Ravi சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக ஆளுநர் RN ரவியின் பதவிக்காலம் கடந்த ஆண்டு முடிவடைந்த நிலையில் பதவி நீட்டிப்பு செய்யப்படவில்லை. விதிகளின்படி புதிய ஆளுநர் பதவியேற்கும் வரை ஏற்கனவே உள்ள ஆளுநர் தொடர்வார் என்பதால் அவர் ஆளுநராக உள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் ஆளுநர் ரவி டெல்லி புறப்பட்டுச் சென்றார். அவருடன் ஆளுநரின் செயலர், பாதுகாப்பு அலுவலர்கள் சென்றுள்ளனர். தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் ஆளுநரின் திடீர் டெல்லி பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டப்பேரவையின் 2025ஆம் ஆண்டுக்கான முதல் கூட்டம் ஜனவரி 6ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கும் என பேரவைத் தலைவர் மு. அப்பாவு தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா, திருச்சி பாரதிதாசன், சேலம் பெரியார் உள்ளிட்ட பல்கலைக்கழகங்களுக்கு புதிய துணை வேந்தர்களை தேர்வு செய்ய அமைக்கப்பட்ட தேடுதல் குழுக்களில் UGC உறுப்பினர் இல்லாததால் அவற்றை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக அரசை ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த பின்னணியில் ஆளுநரின் டெல்லி பயணம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.